ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா ஆட்சி கவிழ்ந்ததைத் தொடர்ந்து முகமது Yunus தலைமையிலான இடைக்கால அரசு பொறுப்பேற்றதில் இருந்தே இந்தியா மற்றும் வங்கதேசம் இடையேயான உறவில் பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமன்றி வங்கதேசத்தில் சிறுபான்மையினர்களான இந்துக்கள் மீதான தாக்குதல் இரு நாட்டு உறவில் மேலும் சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் வங்கதேச எல்லையில் 5 இடங்களில் இந்தியா இருதரப்பு ஒப்பந்தத்தை மீறி வேலிகள் அமைக்க முயற்சிப்பதாக அந்நாட்டு அரசு குற்றம் சாட்டியது. அடுத்த சில மணி நேரத்திலேயே நேரில் விளக்கம் தர வேண்டும் என்று இந்திய தூதருக்கு வங்கதேசம் சம்மன் அனுப்பியுள்ளது. அதைத் தொடர்ந்து டாக்காவில் வங்கதேசத்திற்கான இந்திய தூதர் பிரணாய் வர்மா வெளியுறவு செயலாளர் ஜாகிம் உதீனை சந்தித்து பேசினார். சுமார் 45 நிமிடங்கள் வரை நீடித்த இந்த சந்திப்பு குறித்து பேசிய இந்திய தூதர் பிரணாய் வர்மா, கடத்தல் குற்றவாளிகளின் நடமாட்டம் மற்றும் குற்றமில்லாத எல்லையை உருவாக்க இந்தியா எடுத்து வரும் நடவடிக்கைகள் குறித்தும் பாதுகாப்புக்காக எல்லையில் வேலி அமைப்பது தொடர்பாக விவாதிக்கப்பட்டது என்று தெரிவித்தார்.